ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Vel Herbals சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சளிக்கு வந்து மருந்து. சளினா சைனஸ் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் தலையில் நீர் கோத்துட்ருக்குது, குழந்தைங்களுக்கு ஏற்படுற நெஞ்சு சளி, எதுவாக இருந்தாலும் நுரையீரலில் இருக்கிற எல்லா சளியுமே வந்து இது வெளில எடுத்துகிட்டு வந்துடும். ஒரு 3 வயசு குழந்தையிலேருந்து எல்லாருமே சாப்பிட்லாம். இது வந்து என்னென்ன பொருள்னு பார்த்துடலாமா? முதல்ல வந்து இது வந்து சித்தரத்தை, இது வந்து திப்பிலி, இது வந்து அதிமதுரம், இது வந்து கண்டங்கத்திரி, இது தாளிசபத்திரி, இது ஆடாதொடை. இது ஆடாதொடை வந்து நமக்கு அப்படியே அந்த இலை வந்து கிடைக்கல, அதனால் பவுடர் ஃபார்மில் வாங்கியிருக்கோம் நாட்டு மருந்து கடையில். இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். எல்லாத்தையும் நீங்கள் பவுடர் ஃபார்மில் வாங்கி ஒரே சேம் ஈக்குவல் அளவில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி வாங்கி நம்மளே வந்து இந்த சின்னதாக கல் உரல் வச்சுருக்கோம்ல, அதில் இடிச்சிட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போடுங்க. ஏன்னா அப்படியே போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாரோட பிளேடு வந்து போயிடும். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால் உரலில் வச்சு நம்ம இடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா இடிச்சிட்ட பிறகு தான் மிக்சியில் போடணும். இது எல்லாத்தையுமே ஆறுமே சம அளவு. இப்போ எல்லாமே நான் 50 கிராம்ன்ற அளவில் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சம அளவு எடுத்துட்டு ஒன்றா அரைச்சிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பவுடர் ஃபார்மில் கடையில் விற்கிது, அந்த மாதிரி 6 பொருளையும் தனித்தனியாக பவுடராக வாங்கி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டாலும் ஓகே. இதை எப்படி சாப்பிட்ணுன்னா, தேனில் கலந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு ஒரு 10 கிராம்லேருந்து ஒரு 20 கிராம் வரைக்கும் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு தேனில் கலந்து சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த பவுடரை போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டியும் குடிச்சிக்கலாம். இப்போ நம்ம ஒரு 3 வயசு குழந்தையிலேருந்தே இதை கொடுக்கலாம். ஒரு 3 நாளைக்கு 2 வேளை கொடுங்க. காலையில் ஒரு ஸ்பூன், ஈவினிங் ஒரு ஸ்பூன், அந்த மாதிரி கொடுங்க. அதே மாதிரி இதை சாப்பிட்ற போது நம்ம கண்டிப்பாக ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கணும். ஏன்னா உடம்புக்கு வந்து இது ரொம்ப ஹீட் ஆகும். ஸோ அதனால் வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு டம்ளர் பால் வந்து பசும்பாலாக எடுத்துக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. ஆவின் பால் இந்த இதெல்லாம் வந்து எனக்கு தெரியல, பட் பசும்பால் எடுக்கிறது தான் நல்லது. ஏன்னா இது வந்து எங்களுக்கு அப்படி தான் சொன்னாங்க. இது என்னோடய பையனோட மிஸ். ஏன்னா என் பையனுக்கு வந்து ரொம்ப வீசிங் ப்ராப்ளம், அது இது சளி நிறைய இருந்தது. எனக்குமே வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருந்தது. லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸாக வந்து நாங்கள் இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம். ரொம்பவே நல்லா இருக்குது. என் பையனுக்கு வீசிங் வச்சு நெப்லைசர் வைக்கிற அளவுக்கு ஒவ்வொரு நவம்பர், டிசம்பர், இந்த ஜான்வரி வின்டர் சீசன் பூரா போகும். இந்த மருந்தை நாங்கள் எடுக்க ஆரம்பித்ததுலேருந்து இப்போ அவனுக்கு அந்த ப்ராப்ளம் சுத்தமாக இல்லை, எனக்குமே நல்லாயிருக்கு. ஸோ அதனால் இதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thank you friends.